வணக்கம் தோழர்களே. அடி மேல அடி வாங்குறதுனா இப்படி தாங்க வாங்கணும். ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் சும்மா அட்டி வாங்கி தவிக்கிறாங்க. பொலேர் பொலேர்னு பொடனிலே கிடைக்குதுன்னா பாத்துக்கங்களேன். அப்படி என்ன நடந்துச்சுன்னா, எப்படியாவது கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டு அங்க இருக்கிற டெல்லியை கைப்பத்தி நம்ம பயங்கரமா அதிகாரத்திற்கு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருந்த பிஜேபியினுடைய தலையில உச்ச நீதிமன்றம் இடியை இறக்கி இருக்கு. என்ன நடந்திருக்குன்றீங்களா? இன்னைக்கு அவர் வெளியே வந்துட்டாரு ஜாமீன்ல. கெஜ்ரிவால் ஜாமீன்ல வெளியே அனுப்பப்பட்டிருக்காரு. பெரிய பதற்றத்தை மோடி கும்பலுக்கு உருவாக்கி இருக்கிறது. இன்னொன்னு அப்படியே பாருங்க, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்தி அவர்கள் பயங்கரமான பரப்புரை பிரச்சாரம், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த இடத்துல மோடி அடுத்த முறையெல்லாம் பிரைம் மினிஸ்டர் வர முடியாது, மோடி கதை முடிஞ்சது, பை பை மோடி அப்படின்னு சதச்சு விட்டுருக்கிறாருங்க. அகிலேஷ் யாதவும் கூட நின்னு சும்மா அட்டி நொறுக்கி இருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்துல கதற ஆரம்பிச்சிருக்கு காவிகள். இதோட பங்குச்சந்தை இருக்குல்ல, மொத்தமா ஆயிரம் புள்ளிகள் சரிஞ்சிருக்கு. மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. நிறைய நிறுவனங்கள் அட்டி வாங்கியிருக்கு. ஏன் தெரியுமா? ஆட்சி மாற போறதற்கான அறிகுறி. இதை நம்ம பேசாம இருக்கலாமா? என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். டெல்லி தாங்க இந்தியாவினுடைய தலைநகரம், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அதை எப்படியாவது கைப்பற்றணும்னு பிஜேபி நினைக்குது. ஆனா கெஜ்ரிவால் ஸ்ட்ராங்கா ஒரு பேஸ்மட்டத்தை போட்டு உட்காந்துட்டார். கெஜ்ரிவால் மின்சாரத்தை இலவசமா கொடுக்கிறார், தண்ணீரை இலவசமா கொடுக்கிறார், கல்வி கூடங்கள் மிகப்பெரிய அளவுல அரசு பள்ளிகள் வந்து பயங்கரமான டிஜிட்டலைஸ்டா இருக்கு. அதாவது கணினி மயப்படுத்தப்பட்ட அறிவியல் மயப்படுத்தப்பட்டதா இருக்கு. அது ஒரு பெரிய வரவேற்பை மக்கள் மன்றத்துல உண்டாக்கி இருக்கு. அதனாலதான் எப்படியாவது கெஜ்ரிவால ஊழல் குற்றச்சாட்டை வச்சு, ஏன் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? கெஜ்ரிவால ஊழலுக்கு எதிராக போராடிட்டு தெரிஞ்சவர். நம்ம அந்த பெருசு உட்காந்து போராடினார்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல, இப்ப ஆள் அட்ரஸவே காணாம். அந்த பெருசு கூட உட்காந்து போராடினவர் தான் நம்ம கெஜ்ரிவாலும். கெஜ்ரிவால் போராடி ஊழலுக்கு எதிராக பண்ணி தான் அங்க நின்னு ஓட்டு கேட்டு ஜெயிச்சிருக்கிறார். அப்ப ஊழலுக்கு எதிராக நின்ன ஒருத்தரை ஊழல் குற்றச்சாட்டுன்னு வச்சோம்னா அது மக்கள் கிட்ட இன்னும் பெரிய அதிர்வை உண்டாக்கும். அந்த காரணத்தினால்தான் இங்க ஊழல் நடந்துருச்சு, மதுபான கொள்கையில பிரச்சனை நடந்துருச்சு, அரசுக்கு ஏராளமான இழப்பு வந்துருச்சு, நிறைய பணப்பரிமாற்றம் நடந்துருச்சுன்னு பொய்யா ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. மணிஷ் சிசோடியா ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு, துணை முதலமைச்சர். அவர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா உள்ளதா இருக்கிறாரு. அவரை போய் இந்த அமலாக்கத்துறை என்ன கேட்டாங்க? ஒழுங்கா பிஜேபியோட சேர்ந்துக்கங்க, உங்களை நாங்க விடுதலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னா நான் கழுத்தறுத்துக்கிட்டு செத்தாலும் சாவனே உடைய ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஜெயில இருக்காரு மணிஷ் சிசோடியா. அவருடைய கட்சிக்காரங்க பலரும் ஜெயில இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிவசேனா, அதுல பல பேர் உள்ள இருக்கிறாங்க. தேசியவாத காங்கிரஸ் பல பேர் உள்ள இருக்கிறாங்க. எல்லா கட்சியும் உள்ளதாங்க இருக்கு. எதிர்கட்சிக்காரங்களை புறம் புடிச்சு உள்ள போட்டாச்சு. அதுல ரெண்டு முதலமைச்சர்களை தூக்கி உள்ள போட்டாங்க. ஒண்ணு ஹேமந்த் சோரன், சிபு சோரனுடைய பையன், பழங்குடிகளினுடைய தலைவர், இப்போ வந்து முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன், அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. அதே மாதிரி முதலமைச்சரா கூட கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள போட்டாங்க. எதுக்குன்னா அந்தந்த மாநிலங்கள்ல நாம வந்து ஆட்சியை கைப்பற்றிடலாம், இவங்க இல்லைன்னா அந்த மாநிலத்தை உடைச்சு கைப்பற்றுறது ஈஸி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் தேர்தலுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப அரெஸ்ட் பண்ண பிறகு அதே இவங்களுக்கு பெரிய பின்னடைவாய் போச்சு. பிரச்சாரத்துக்கு போகுது பிஜேபி டெல்லிக்குள்ள, பெண்கள் அடிச்சு ஓட விட்டாங்க. இதை நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அடிச்சு ஓட விட்டாங்க, வண்டியவே அடிச்சு நொறுக்கிட்டாங்க. மொத்த பெண்களும் சுத்தி நின்னுகிட்டு அவங்கள ஓட்டே கேட்ட கேட்க விடல. அடிச்சு ஓட விட்டதுல பிஜேபி நடுங்கி போய் கிடக்கு டெல்லிக்குள்ள. இந்த சூழ்நிலைக்கு பக்கத்துலதான் இன்றைக்கு கெஜ்ரிவால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஜாமீன்ல விடுவிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். இது பெரிய அதிர்ச்சி மட்டும் இல்லைங்க, பெரிய பின்னடைவை பிஜேபி கொடுக்க போகுது. இது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வலுவாக மாறப்போகுது. ஏன்னா டெல்லியில ஏழு பார்லிமெண்ட் தொகுதி இருக்குங்க. அந்த ஏழு தொகுதியை இந்தியா கூட்டணியில காங்கிரசும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் பிரிச்சிருக்கிறாங்க. நாலு தொகுதியா ஆம் ஆத்மி நிக்குது, மூணு தொகுதியில காங்கிரஸ் நிக்குது. எப்படியாவது ஏழு தொகுதியை அடிச்சு தூக்கணும்னு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை தான் இவரை தூக்கி உள்ள போட்டாங்க அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை என்ன வைக்கிறாங்க? முதலமைச்சருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டம்லாம் இல்லைங்க, எல்லாருக்கும் சட்டம் பொதுவானது. எனவே இவரை வந்து விடுதலை பண்ணக்கூடாது, ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு தொடர்ந்து வாதிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா aam aadmi party என்ன வாதிட்டாங்க? நீங்க வந்து என்னை பிடிச்சதே தப்பு, அமலாக்க மதுபான கொள்கையில நீங்க என்ன பிடிச்சிருக்கவே கூடாது, இது தவறான ஒரு கைது, அப்படி நீ பிடிக்கிறதா இருந்தா ஆளுநர் வரைக்கும் அத்தனை முறை முடிச்சு உள்ள போடணும், அவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு தானங்க இந்த மதுபான கொள்கையை நாங்க அமுலுக்கே கொண்டு வந்தோம். அப்படி பார்த்தா செக்ரட்டரிஸை பிடிச்சி உள்ள வைக்கணும்ல, நீங்க நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கிற செக்ரட்டரிஸ, அப்ப அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள வைக்காம எங்களை மட்டும் உள்ள வைக்கிறீங்களே, தப்புனா எல்லாரும் தானே தப்பு பண்ணிருக்கிறாங்க என்று பல கேள்விகளை aam aadmi party வச்சாங்க. போன வாய்தால உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறை கிட்ட நீங்க ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, ஒரு அறிக்கையை கொடுங்க, ஏன் இவரை விடக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க தாக்கல் பண்றீங்க, பண்ணல, நாங்க முடிவு பண்ணோம்னா இவரை வெளியே விடலாம், இடைக்காலமா இவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். நாங்க முடிவு பண்ணோம்னா விடலாம், விடாமலும் இருக்கலாம், ஆனா விடலாமா என்று நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு அவங்க முடிச்சிருந்தாங்க போன வாரம். போன வாரம் அந்த கேஸ் வந்து ஹியரிங் வருது.
அந்த கேஸ் வரும்போதே அதுக்கு முன்னாடியே உச்ச நீதிமன்றம் இவங்களை அபிடவிட் தாக்கல் பண்ண சொல்லிச்சு. யார? நம்ம அமலாக்கத்துறை. இந்த அமலாக்கத்துறை எப்படி விட்டுற போறாங்களோன்ற பயத்துல இந்த கேஸ் ஹியரிங் வர்றது அன்னைக்கு முத நாள் சாயந்தரம் அபிடவிட்டை தாக்கல் பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இல்லைன்னா அன்னைக்கே கூட ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, வேணும்னே காலம் தாழ்த்தணும், கெஜ்ரிவாலை விடுதலை பண்ண விடக்கூடாதுன்னு அபிடவிட்டவை லேட்டா தாக்கல் பண்ணி ஒரு உள்வேலை பார்த்து இன்னைக்கு அது விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்ததுல நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா இந்த ரெண்டு பேரும் இவருக்கு இடைக்கால ஜாமீனை கொடுத்திருக்கிறாங்க. இவர் வந்து ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி இங்க வந்து எலெக்ஷன் நடக்க போகுது டெல்லியில. வர இருபத்தஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடக்கும் போது அதுக்கு முன்னாடி இவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பது பிஜேபி காரர்களுக்கும் அமலாக்கத்துறைக்கும் மிகப்பெரிய பின்னடைவு. அமலாக்கத்துறை கதற அளவுக்கு ஆயிப்போச்சு. இனி என்ன பண்ணுவாங்க வெளியே போய்? ஏற்கனவே சிறையில இருந்திருக்காரு இல்லையா, இனி அதையே மக்கள்கிட்ட போய் இவர் பிரச்சாரம் பண்ணுவாரு. வேணும்னே பொய்யா என்னை கைது பண்ணிட்டாங்க, திட்டமிட்டு எதிர்கட்சிகளை காவிகள் முடக்குகிறார்கள், இத பிரச்சாரம் பண்ணா மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஐயோ இவர் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு வந்திருக்காரு, திகார் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு, இவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும்ல. ஆல்ரெடி அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இணையர் சுனிதா அவர்கள் தொடர்ந்து இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து பல மாநிலங்கள்ல பிரச்சாரத்தை செஞ்சார். டெல்லியில கடுமையான பிரச்சாரத்தை செஞ்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரியே போஸ்டர் அடிச்சு போட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயில இருக்காரு, அவரை விடுதலை செய்வதற்கு ஒரே ஒண்ணு உங்க ஓட்டு தான் அவரை விடுதலை பண்ணும், அவங்களுக்கு நம்ம கொடுக்கிற பதிலடி உங்க ஓட்டு தான் அப்படின்னு பாடல் வெளியிட்டாங்க. அப்ப இந்த போஸ்டரையும் இந்த பாடலையும் தேர்தல் ஆணையம் இதுல இருந்து ரத்து பண்ணுச்சு, இதெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் பயந்து தேர்தல் ஆணையமே கதற அளவுக்கு தான் அவங்க போஸ்ட் அடிச்சு கதற விட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் உச்ச நீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்திருப்பது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் மட்டும் இல்ல, இந்த தேர்தல்ல இன்னும் பலமா டெல்லியில அடி வாங்க போறாங்க என்பதற்கான அத்தாட்சி என்று நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி நேத்து தெலுங்கானால பிரச்சாரங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தவர், பிரச்சாரமே முடிஞ்சு போச்சு. பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தவர் இன்னும் நான் ரெண்டு நாள் பதிமூணாம் தேதி அங்க வந்து தேர்தல் நடக்க போகுது. பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தவர் திடீர்னு எனக்கு கார் வேணாம், நான் பஸ்ல போறேன்னு பஸ்ல ஏறி மக்களோட மக்களா நின்னு பெண்கள்கிட்ட பேசி எப்படிங்க இலவச பேருந்து பயணம் உங்களுக்கு உதவியா இருக்கா எல்லாம் கேட்டு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்து ஒரு பயங்கரமான ஒரு கதிகலங்க வச்சுட்டாரு. அங்க தெலுங்கானால ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிருச்சு. அங்க இருக்கிற கட்சிகளுக்கும் சேர்த்து மாநில கட்சி பிளஸ் பிஜேபின்னு அத்தனை பேருக்கும் அல்வா கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. மக்கள் எல்லாம் பயங்கரமா ராகுல் காந்தி மேல ஒரு லவ்வோட செல்ஃபி எல்லாம் எடுத்து கொண்டாடி இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல சும்மா நொறுக்கி விட்டுருக்காரு. அகிலேஷ் யாதவோட சேர்ந்து மேடையில சும்மா கதற விட்டுருக்காரு காவி கும்பல. உங்களுக்கு தெரியுங்க, உத்தரப்பிரதேசம் நம்ம கொரங்காட்டி சாமியார் தான் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத். இன்னைக்கு அவரே கதி கலங்கி போயிருக்காரு. நம்மள முடிச்சு விட்டுருவாங்க போல இருக்கேன்னு பயத்துல இருக்கிறாங்க. சும்மா தெறிக்க விடுற பிரச்சாரம் உத்தரப்பிரதேசம் நடக்குது. வீதி வீதியா வீடு வீடா மெனக்கிட்டு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி. இன்னைக்கு அதனுடைய பொதுக்கூட்டத்துலதான் பல ஆயிரம் மக்கள் திரண்டு பயங்கரமா உற்சாகமா நிக்கிறாங்க அங்க. இந்த சூழ்நிலையில தான் மேடையில சும்மா கதற விட்டுருக்காப்ல நம்ம ராகுல். என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? மிஸ்டர் மோடி, அடுத்தெல்லாம் நீங்க எல்லாம் பிரைம் மினிஸ்டராவே வந்துக்க முடியாது. அது அவருக்கே தெரியும். ஏன்னா நானூறுல இருந்து கடைசியில இப்ப வந்து இருநூறுல நிக்கிது அந்த கும்பல். நாங்க தான் நானூறு ஜெயிப்போம், நானூறு சீட்டு ஜெயிச்சு நாங்க வந்து பிரிச்சிருவோம். அப்புறம் அது முன்னூத்தி ஐம்பது ஆச்சு, அப்புறம் அது முந்நூறு ஆச்சு. இன்னைக்கு நாங்க பெரும்பான்மையில ஜெயிப்போன்ற இடத்துல வந்து நிக்குதுங்க. நம்ம சொல்றோம் அதுவும் உனக்கு கிடைக்காதுன்றோம். நம்ம தெளிவா இருக்கோம் அதுல. அப்போ மொத்தமா கழுது தெரிஞ்சு கட்டரும்பான கதையா கொஞ்சம் கொஞ்சமா சீட்டை குறைச்சு இப்ப தெருவுல வந்து இப்ப நிக்கிறப்பல நம்ம ஜி மோடி. அதத்தான் அவர் சொல்றாரு, ஜி அதெல்லாம் சீன்ல இல்ல, நீங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டரா வர முடியாது, கிளம்புங்க, காத்து வரட்டும், உங்க கதை முடிஞ்சு போச்சு, கதம் முடிஞ்சிருச்சு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதவே இங்கிலீஷ்ல சொல்றேன். அங்கிரேசில சொல்லவா? அங்கிரேசினா இங்கிலீஷ், ஹிந்தியில இங்கிலீஷ்ல சொல்லவா நானு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? குட் பை மோடி, குட் பை மோடி அப்படின்னு அவரு அந்த பாஷையில சொல்ற good bye Modi. North Indians good பாய்ன்னு சொல்ல மாட்டாங்க, குட் பாய் தான் சொல்லுவாங்க. அந்த மொழியிலே சொல்றாரு good bye Modi, bye bye அப்படின்னு சொல்றாரு. சும்மா சத்தர விட்டுருக்காரு பாருங்களேன்.
क्योंकि इनको भी पता लग रहा है कि जो राहुल गांधी बोल रहा है वो सच है और नरेंद्र मोदी प्रधानमंत्री नहीं बन रहा है। खत्म कहानी। जैसे अंग्रेजी में बोलते हैं गुड बाय thank you, ये सच्चाई है।
பாத்தீங்கல்ல, சும்மா செதற விட்டது மாத்திரம் இல்லைங்க, கதற விட்டுருக்காரு. மக்கள்லாம் உற்சாகம் ஆயிட்டாங்க. இதுக்கிடையில தாங்க பங்குச்சந்தை கட்டு புடிங்கிச்சாங்க. பங்குச்சந்தை வீழுது அப்படின்னா ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரப்போகுதுன்னு அடையாளம். கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளிகள் சரிஞ்சிருக்கு. அது நிப்டிலையும் சரிதான், எல்என்டிலையும் சரிதான். சென்செக்ஸ்ல வந்து முப்பது நிறுவனங்கள் இருந்திருக்குங்க. அதுல இருபத்தஞ்சு நிறுவனம் மட்டையாயிருச்சு. நேற்று ஒரே நாள்ல முடிஞ்சு போச்சு. நிப்டில ஐம்பது நிறுவனங்கள்ல நாற்பத்தஞ்சு நிறுவனம் முடிஞ்சிருச்சு. எல்என்டி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிற பங்குங்க, எல்என்டிலேயே ஆறு பர்சன்டேஜ் சரிவாயிருக்கு பங்குகள். அப்போ பங்குச்சந்தை ஆயிரம் புள்ளிகள்ல விழுந்து போயிருக்கு. பல நிறுவனங்கள் கதறிட்டு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள்? மாற்றம் வரப்போகிறது, அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது என்பதனுடைய அறிகுறிதான் இந்த பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள். நமக்கு என்னங்க, மாற்றம் வரணும், இந்த காவிகள் கதறணும், காவி கும்பல் இல்லாத ஒரு இந்தியா வரணும். அதற்கான சைன் தான், அடையாளம் தான் அங்கங்க தெரியுது, அறிகுறி தான் அங்கங்க தெரியுது. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த விடுதலையே இந்த காவி கும்பலை கதற வச்சிருக்குன்னா பாருங்க. இருக்குடி, இன்னும் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.